வணக்கம். இன்னைக்கு கம்பு உப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு கம்பை நான் எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சிருக்கேன். நாலு வரமிளகாய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சமா கருவேப்பிலையை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அரை முடி தேங்காய் துருவி வச்சிருக்கேன். இந்த கம்பும் அரிசியும் மிக்சி ஜார்ல அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் கம்பு போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறமா அரிசி சேர்த்துக்குங்க. கொஞ்சமா தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. மாவை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மாவு நல்லா இந்த அளவுக்கு வெந்த பிறகு இப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டேன். உப்புருண்டையெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம்.